P M C நேயர்களுக்கு வணக்கம். எல்லோருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழர் திருநாளாம் இந்த பொங்கல் திருநாளில் எல்லா வளமும் பெற்று எல்லா நலன்களும் பெற்று அற்புதமாக வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நம் P M C சார்பில் அனைவரையும் வாழ்த்துகிறோம். பொங்கல் அப்படின்னாலே தமிழர் திருநாள், நான்கு நாள் கொண்டாட்டம், இது அனைவருக்கும் தெரிந்தது. முதல் நாள் போகி பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு, போகி அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்னன்னு கேட்டா உடனே பழையன கழிதல் புதியன புகுதல். பழையனன்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் இருக்க குப்பைகள் எல்லாத்தையும் போட்டு எரிப்போம். இது இல்லை, இது வந்து சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தும் செயல், இது தேவையில்லை. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டா, என்ன பழையன கழிதல்னா நம்மிடம் உள்ள குணங்கள், எதிர்மறை குணங்கள், தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாமல் ஒத்தரை ஒற்றை குற்றம் சாட்டுவது, இந்த மாதிரி ஒரு பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த நெருப்பில், அந்த நெருப்பு ஜுவாலையில் போட்டுவிட்டு புதிய விஷயங்கள், தியானத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும், சைவமாக மாற வேண்டும், வாழ்க்கை எப்பயுமே வெளிச்சமாக இருக்க வேண்டும், இருளாக இருக்கக்கூடாது, எல்லாவற்றிற்கும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம், இது எல்லாம் தான் நமக்கு புதியன புகுதல் அப்படின்ற ஒரு அர்த்தம். இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டா, இதிகாசங்களில் கூறப்படும் விஷயம் என்னன்னு கேட்டா, முப்பது நாட்களும் விரதம் இருந்து நோன்பிருந்து முப்பது பாசுரங்களை பாடிய நாச்சியார் திருமொழி அப்படின்ற ஒரு பாடலை எழுதிய முப்பது நாள் எழுதி கடைசி நாள் இந்த நாளில் திருமாலை அடைந்தார் ஆண்டாள் அவர்கள் அப்படின்றது. இதனால் வந்து எல்லா போகங்களையும் அனுபவித்ததால் போகி பண்டிகை அப்படின்றது ஒரு பெயர். மார்கழி மாதத்தில் கடைசி நாள் போகி அப்படின்றது கொண்டாடுகிறோம். இதனால் என்னன்னு கேட்டா, நம்முடைய ஆன்ம வளர்ச்சிக்காக, நம்முடைய முன்னேற்றத்திற்காக நாம் செய்யும் செயல்கள் அத்தனையும் வெற்றி பெறும் என்பதுதான் போகி பண்டிகையின் தத்துவம். போகி பண்டிகை அன்று நிறைய நேரம் தியானம் செய்யுங்கள், புத்தகங்கள் வாசியுங்கள், நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, சொந்தக்காரங்களை பாருங்க, நிறைய விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் செய்யலாம். இன்னொன்னு வந்து என்னன்னு கேட்டா, இந்திரனை வழிபடும் நாள் அப்படின்றாங்க. இந்திரன் வந்து மழைக்கு அதிபதி. இந்திரனை வழிபடும் நாள், அவருக்கு போகி என்ற இன்னொரு பெயரும் உண்டு. எதுகுலத்தவர்கள் அத்தனை பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இந்திரனை வழிபட்டார்கள். அந்த வழிபாட்டில் கிருஷ்ண பரமாத்மாவும் கலந்து கொண்டார். கிருஷ்ண பரமாத்மா கலந்து கொண்டவுடன் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்திரனுக்கு ஒரு தலைகணம் ஏற்பட்டது. அதை கிருஷ்ணர் புரிந்து கொண்டார். உடனே என்ன பண்ணார்னா, கோவர்த்தன மலையை வழிபடவும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் கோவர்த்தன மலையை வழிபட்டார்கள். அப்பொழுது இந்திரனுக்கு கோபம் வந்து பெருமழையை வர செய்தார். எக்கச்சக்கமான மழை, எங்க பார்த்தாலும் மழை, என்ன பண்றதுன்னு தெரியல மக்கள். அப்ப வந்து என்ன பண்ணார் கிருஷ்ண பரமாத்மா, என்ன தன்னுடைய சுண்டு விரலால் சுண்டு விரலால் கோவர்த்தன மலையை தாங்கி பிடித்து அந்த மழையை தடுத்தார். அப்பொழுதுதான் இந்திரனுக்கு புரிந்தது, ஐயோ நாம் தவறு செய்து விட்டோம், வந்தது கிருஷ்ண பரமாத்மா என்ற ஒரு புரிதல் ஏற்பட்டு மன்னிப்பு கேட்ட நாள் போகி பண்டிகை அப்படின்னு. எவ்வளவு நல்லா இருக்கு இல்லை கேட்கறதுக்கு, எவ்வளவு வரலாறுகள் இருக்குல்ல. இனிமேல் நம்ம அர்த்தம் தெரிஞ்சு செய்வோம் எந்த நாளும். போகி பண்டிகை சிறப்பாக தியானத்துடன் நம்ம ஆரம்பிப்போம்.
அடுத்த நாள் தைத்திருநாள், தை முதல் நாள். அது என்னன்னு கேட்டால் பொங்கல் திருநாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். பொங்கல் திருநாள் அப்படின்னாலே அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்றோம். சோழர் காலத்திலிருந்தே பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட்டது. அறுவடை திருநாள், இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் நாள் அப்படின்றது. அந்த ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. ராஜேந்திரன் சோழ காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த கல்வெட்டுகளில் புதியீடு விழா அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை குறிக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, அப்ப நமக்கு எவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த காலத்திலிருந்தே இந்த பொங்கல் என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தனது காவேரி நதி நதி நதிக்கரையில் தன்னுடைய பரிவாரங்களுடன் ராஜேந்திர சோழன் புனித நீராடி பொங்கலை கொண்டாடினார் என்று இதிகாசங்கள் கூறுகின்றன. பொங்கல் அப்படி இன்னொன்னு வந்து என்ன சொல்லுவோம்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஆடியில் விதை விதைத்து தையில் அறுவடை செய்வார்கள். அப்போ அந்த அறுவடை செய்யும் பொழுது அவங்களுக்கு வியாபாரம் பெருகும். அந்த நெற்கதிர்கள், அது இந்த பயிர் செழித்து வளரும் பொழுது எவ்வளவு விளைச்சல் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த விவசாயிகளுக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் ஏற்படும் இல்லையா? அப்பதான் அதுதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற ஒரு தத்துவம். அப்ப நல்ல ஒரு புது பானையில் பொங்கல் வைத்து நல்ல அது எல்லாமே புது அரிசி, பச்சை பயறு, பச்சை பயத்தம் பருப்பு, வெல்லம் எல்லாமே உடலுக்கு நல்ல விஷயம். சாத்வீகாரம், நல்ல நெய் போட்டு எவ்வளவு அற்புதமா அந்த கரும்பு இதெல்லாம் செய்யும் பொழுது இயற்கைக்கு நன்றி செலுத்தும் நாள், சூரியனுக்கு சூரியனை வழிபடும் நாள் அப்படிம்பாங்க. எல்லாருமே வெளியில வச்சு இந்த சூரியனுக்கு முன்னாடி பொங்கல் வைத்து கொண்டாடுவார்கள். அப்புறமா வந்து என்னன்னு கேட்டா, தமிழர்களின் தனித்தத்துவமான பொங்கல் பற்றி சீவக சிந்தாமணியில கூட நிறைய சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பொங்கல் என்பது அறுவடை திருநாள், கோலாகலமாக இருக்கும். அந்த நான்கு நாட்கள் பொங்கல் என்பது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்கும். நன்றி உணர்வை வெளிப்படுத்தும் நாள் தமிழர் திருநாள். தென்னிந்தியாவில் மிக பிரபலமாக இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. பொங்கல் என்றாலே நமக்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இந்த நான்கு நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் விடுமுறை நிறைய இருக்கும். விடுமுறை நிறைய இருக்கும் பொழுது நம்ம நிறைய நேரம் எல்லாரும் உட்கார்ந்து தியானம் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். வெறும் தியானம் மட்டும் செய்யுங்கன்னு நம்ம சொல்லலை. நம்ம வந்து நல்ல சக்கரை பொங்கல் சாப்பிடுங்க, வெளியில இடங்களுக்கு போங்க, சந்தோஷமா இருங்க. வார்த்தைகள்ல வந்து தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லை. ஏன்னா வார்த்தைகள், பேச்சுக்கள் இது எல்லாமே குறைத்து கொள்வோம். அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் நிறைய விஷயங்கள் இந்த பொங்கல் அறுவடை திருநாளில் வயல்வெளிக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா கொண்டு போய் காட்டுங்க. வயல், நிலம் இது எல்லாவற்றையும் காட்டுங்கள். இந்த பொங்கல் திருநாள் அறுவடை திருநாள், சூரிய பகவானை வழிபடும் நாள். அதனால் இந்த பொங்கலை மிகச் சிறப்பாக கொண்டாடுவோம். அடுத்தது மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுவுமே நன்றி செலுத்தும் நாள். யோசிச்சு பாருங்க, வருடம் முழுவதும் என்ன பண்ணும் அந்த எருதுகள் அந்த வயலில் உழுது எல்லாத்துக்கும் அந்த எருதுகள் எவ்வளவு பாடுபடுகின்றன. அதனால் அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாட்டு மாடு எல்லாமே என்னன்னு கோமாதா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா எல்லா சகல தெய்வங்களும் இருக்கிறது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறதுனா விலங்குகள் கூட நட்புறவுடன் நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு புரிதல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த புரிதல் வந்து அதுல இருந்து என்ன பண்ணணும்னா நட்புறவு, பத்ரிஜி சொல்லியிருக்காரு இல்ல மித்ர தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப எல்லாவற்றிற்கும் எல்லா மாடுகளுக்கும் கண்ணுக்குட்டிகளுக்கும் எருதுகளுக்கும் என்னன்னு கேட்டா உணர்வுகள் இருக்கு. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல வண்ணம் தீட்டி அந்த கொம்புகளுக்கு அதுக்கு நல்ல பூஜைகள் செய்வார்கள். நாம் அதை அது ரொம்ப சந்தோஷப்படும். ஆஹா நமக்குள்ளும் முத்திக்கத்துவம் கொடுக்குறாங்க. இன்னொன்னு நன்றி அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் நாள் அன்னைக்கு அந்த மாட்டு கொட்டகை எல்லாம் கிளீன் பண்ணுவாங்க. அது மாதிரி ஊர்களில் நல்ல நாட்டுப்புறங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு, இதெல்லாமே மாட்டுப்பொங்கல் என்று ஒரு காளையை அடக்குவது. இது வந்து எப்படின்னா வீரத்தை உணர்த்துவது. ஏன்னு கேட்டா வீரம், நம்ம தமிழனுக்கு வீரம் என்பது இருக்க வேண்டும், எதிலும் பயம் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி ஜல்லிக்கட்டு விளையாட்டுகள் இருக்கும். ஊரே வந்து கொண்டாட்டமாக இருக்கும். எல்லாருமே உரியடி திருவிழா கிராமப்புறங்கள்ல போய் எல்லாருமே போங்க. அந்த மாதிரி கிராமப்புறங்கள்ல போய் பாருங்க. எல்லாருமே தொலைக்காட்சி முன்னாலே உட்கார்ந்து பார்த்த சினிமாவையே தயவு செய்து பார்க்காதீர்கள். திருப்பி திருப்பி ஏதோ ஒரு பட்டிமன்றம், ஏதோ ஒரு சினிமா, இதை உட்கார்ந்து பார்ப்பதை விட்டு விட்டு ஒரு ஞானத்துடன் இந்த பொங்கலை கொண்டாடுவோம். மாட்டுப் பொங்கல் என்பது நன்றி செலுத்துவது, மாடுகளுக்கு நன்றி செலுத்துவது. அதனால உட்கார்ந்து பூஜை பண்ணி உட்காரணும் இல்லை, அதோட உட்கார்ந்து தியானம் செய்யுங்கள், அதோடன் இணையுங்கள். ஏன்னா அதற்கும் உணர்வுகள் உண்டு. எல்லோருக்கும் மாட்டுப்பொங்கல் மிகச் சிறப்பாக கும்மி அடிப்பாங்க. வாசல்ல வந்து நிறைய பேர் வந்து சின்ன சின்ன பசங்க வந்து ஒரு கூடை எடுத்துட்டு வந்து நல்லா அலங்காரம் பண்ணி கும்மி அடிப்பாங்க. நாட்டுப்புற கலைகள் அப்படின்றது மிக மிக அற்புதமான ஒரு விஷயம். அதனால் மாட்டுப்பொங்கல் என்பதும் ஒரு பொங்கலில் ஒரு நாள். அடுத்த நாள் காணும் பொங்கல் அப்படின்னு. காணும் பொங்கல்னா என்ன அப்படின்னு கேட்டா, காணும் அப்படின்னு சொன்னா பார்ப்பது அப்படின்றது அர்த்தம். அந்த காணும் பொங்கல்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பீச்சுக்கு போவாங்க, எக்ஸிபிஷன் போவாங்க, அப்படிலாம் போவாங்க. போங்க, எல்லாமே ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் உறவினர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள், நண்பர்கள் வீட்டிற்கு செல்லுங்கள். ஏன்னா உறவுகள் முக்கியம், நண்பர்கள் முக்கியம், அத்தனை பேருமே நம் வாழ்க்கைக்கு முக்கியமான ஒன்று அங்கம். ஏன்னு கேட்டா சாதாரண விஷயம் இல்லை. மனித அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மனுஷனா பிறந்திருக்கோம். அப்ப மனிதனுக்கு வேண்டிய குணங்கள் அத்தனையும் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்போ ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போய் நம்ம தியானத்தை பத்தி சொல்லலாம். அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும். எல்லாமே ஒரு முதன்மையான ஒரு ஆன்மாக்கள். அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம், பகிர்ந்து உண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், எல்லாரும் சேர்ந்து தியானம் செய்யலாம். சின்ன சின்ன இந்த குழந்தைங்களுக்கு யாருக்குமே எந்த உறவை பற்றியும் தெரிவதில்லை இப்பொழுது. ஆனால் காணும் பொங்கல் என்றால் உறவினர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள், அவர்களிடமும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த கோபம் இல்லாதது, ஒரு பணிவுடன் இருக்கிறது, எதை எதற்கெடுத்தாலும் வந்து என்ன ஒரு குற்றம் கண்டுபிடிப்பது, இந்த மாதிரி நிறைய குணங்கள் இருக்கும். அப்ப அனுபவங்கள், அவங்களுடைய அனுபவங்கள் கேட்கும் பொழுது அனுபவமே ஞானம் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம அனுபவமே ஞானம் சொல்லும் பொழுது மற்றவர்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். எல்லாமே சந்தோஷமா பண்ணலாம், என்ஜாய் பண்ணி பண்ணலாம், எதுவுமே கட்டாயம் கிடையாது. ஏன்னா சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியம். சந்தோஷத்தை ஒரு சின்ன வட்டத்திற்குள் வைக்காமல், அன்னைக்கு பாரபட்சம் பாராமல் எல்லார் வீடுகளுக்கும் போவோம், எல்லாரையும் பார்ப்போம், தியான பிரச்சாரம் செய்வோம். பிரமிட் நிறைய இருந்ததுன்னா அங்கேயும் போங்க. அது எப்பயுமே நம்ம எப்ப பாரு பீச்சு, பொருட்காட்சி இப்படியே போயிட்டு இருக்கோம். இந்த வாட்டி வித்தியாசமா நம்மளுடைய அகஸ்தியர் ஆசிரமுக்கு போகலாம். இல்ல நம்ம சென்னையில நிறைய பிரமிட் சென்டர் இருக்கு, அங்க போகலாம். அங்க போய் குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. அதையுமே ஒரு ஜாலியா கொண்டு போங்க எல்லாருமே. அது அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டா கட் அந்த மாதிரி இல்லாம இதுவும் தேவை அப்படின்ற ஒரு புரிதலை மற்றவர்களுக்கும் உணர்த்துங்கள். எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு தியானம் என்று செய்யுங்க. நிறைய பேருக்கு சின்ன சின்ன பரிசுகள் அளிங்க. அப்ப அந்த பரிசு வந்து ஒரு சின்ன புத்தகமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு பிரமிடு கேப்பாக இருக்கட்டும், ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நாம் பரிசளிக்கும் பொழுது இந்த காணும் பொங்கல் என்பது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாள், ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள், ஞானத்தை தர வேண்டிய ஒரு நாள். அப்ப அந்த ஞானம் வந்து வேண்டும் கண்டிப்பாக. இது எப்படி இருக்கும்னா தியானத்தினால் மட்டும்தான் ஞானம் கிடைக்கும். நான்கு நாட்கள் நம்ம ரொம்ப நல்லா கொண்டாடினோம். போகி பண்டிகை புதியன புகுதல், பழையன கழிதல். பொங்கல் என்பது அறுவடை திருநாள், மாட்டுப் பொங்கல் என்பது கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் நாள், காணும் பொங்கல் என்பது எல்லோரு எல்லோரையும் போய் பார்த்து அவர்களிடம் தியான பிரச்சாரம் செய்வது, அவர்களிடம் உள்ள ஞானங்களை பெற்றுக்கொள்வது, நம்மிடம் உள்ள ஞானங்களை நாம் தருவது, இதுதான் காணும் பொங்கல். இந்த பொங்கல் விழா உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். ஞான பொங்கல் தியான பொங்கலாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மறுபடியும் பிஎம்சி நேயர்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.